எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் இரண்டு, வகுப்பு நான்கு, அலகு நான்கு, பனிமலை பயணம் ஆராய்ந்திட வேண்டும். பயிற்சி எண் நான்கு புள்ளி ஒன்று. பத்தியிலுள்ள பிழைகளை திருத்தி எழுதுவேன்.
வணக்கம் குட்டி செல்லங்களா. இப்போ ஒரு பத்திய நான் படிக்க போறேன். நீங்க கவனமா என்னை பின்தொடர்ந்து வாங்க. படிக்கிறேன். தேனார் குழலி பந்து விளையாடிக் கொண்டிருந்தாள். திடீரென பந்தை காணவில்லை. சோர்ந்து உட்கார்ந்திருந்தாள். திடீரென எலி வலைக்குள் இருந்து பந்து வெளியே வந்தன. பந்தும் எலியும் முன்பின் வருவதைக் கண்ட தேனார் குழலி வியந்து போனார்கள். அவள் பந்தைக் கண்டதும் மனம் மகிழ்ந்தான். தேனார் குழலி பந்தை போல் துள்ளி குதித்தனர். என்ன குட்டி செல்லங்களா, இந்த பத்தியை நான் படிக்கும்போது கவனிச்சிங்க தானே? பத்தியில் உள்ள பிழைகளை சரியா எழுதுவீங்க தானே? வாழ்த்துக்கள் குட்டி செல்லங்களா.